இறைவனுக்கு உடலால் உழைத்து தொண்டாற்றக்கூடிய உழவாரப் பணி உயர்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இதை பின்பற்றி இந்து ஆலயங்களை சுத்தம் செய்யும் இறைப்பணி மன்றம் 295வது கோயிலாக கார்த்திகை தீப திருவிழா நடைபெற உள்ள திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் உழவாரப் பணியை மேற்கொண்டது. 350 பேர் கோயிலின் உள்பிரகாரம் மற்றும் வெளிப்பிரகாரத்தில் வளர்ந்திருந்த புதர்களை அகற்றினர். சாமி சிலைகள், நந்திகள் சுத்தப்படுத்தப்பட்டது. விளக்குகளில் படிந்திருந்த எண்ணெய் பிசுபிசுப்புகள் நீக்கப்பட்டன. அபிஷேக நீர் வெளியேறும் பாதையும் சுத்தம் செய்யப்பட்டது. சிறிய வயது முதல் பெரிய வயது வரை உள்ளவர்கள் இப்பணியில் ஈடுபட்டதை அனைவரும் வியப்புடன் பார்த்தனர். மாலையில் திருக்கோயில்களின் தூய்மை, நலன், பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி ராஜகோபுரம் முன்பிருந்து புறப்பட்டு மாடவீதியை சுற்றி வந்தது. பேரணிக்கு இந்து ஆலயங்களை சுத்தம் செய்யும் இறைப்பணி மன்றத்தின் நிறுவனர் கணேசன் தலைமை தாங்கினார். 12 திருமுறைகளை உள்ளடக்கிய 6 அடி உயர திருமுறை ஈசனை தாங்கியும் சிவன் சொத்து குலம் நாசம், அர்ச்சனை மற்றும் பூக்களுக்கு பிளாஸ்டிக் பைகளை தவிர்ப்போம், துணிப்பைகளை உபயோகப்படுத்துவோம், நீர் ஆதாரத்தை பெருக்குவோம், மரக்கன்று நடுவோம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் என்ற பதாகைகளை ஏந்தியும் சிவத்தொண்டர்கள் இப்பேரணியில் கலந்து கொண்டனர்.